அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ சொந்த வீடு அமைவதற்கு இந்த இரண்டு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. அதாவது ஆன்மீக ரீதியான ஒரு இரண்டு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இது ரொம்பவே அற்புதமான பயனுள்ள பரிகாரம். நிறைய பேருக்கு இது வந்து பலன் கொடுத்து கை தூக்கி விட்டுருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கும் தெரியணும் அப்படின்றது இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது நிறைய பேரோட க கனவு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக நம்மள மாதிரியான மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சொந்த வீடு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். எத்தனையோ பூஜை செய்கிறோம், எந்த பூஜையும் செஞ்சு பலன் கிடைக்கல, எத்தனையோ கோயிலுக்கு போகிறோம், எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க சிம்பிளாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். பெருசாக செலவும் வந்து கிடையவே கிடையாது. ரொம்ப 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 எளிமையான பரிகாரம் இது. அதே மாதிரி இந்த ரெண்டு பரிகாரத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா ரெண்டுமே செய்யலாம், இல்லை ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இது வந்து இத்தனை நாள் தான் செய்யணும் அப்படின்லாம் கணக்கு வந்து கிடையாது. நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீ சொந்த வீடு வாங்குறதுக்கு என்னென்ன தடங்கள் இருக்குது, என்னென்ன கர்ம வினைகள் இருக்குது, எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு அந்த சொந்த வீடு கிடைக்கக்கூடிய யோகம் வந்து அமைச்சு கொடுக்கும். இன்னொன்று, சொந்த வீடு வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரமா அப்படின்லாம் கிடையாது. சில பேர் வந்து ஆல்ரெடி வீடு வந்து வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த வீட்டில் நீங்கள் வந்து சந்தோஷமாக வீட்டை வந்து ஆள முடியலை, வீடு வந்து நாங்கள் இந்த மாதிரி வாடகைக்கு விட்டுருக்கோம், லீஸுக்கு விட்டுருக்கோம், கஷ்டத்தில் இந்த மாதிரி நாங்கள் இருக்கோம், வீடு இருந்தும் வந்து நாங்கள் வந்து அதை அனுபவிக்க முடியல. இன்னொன்று வந்து நிலம் வந்து வாங்கியிருக்கீங்க, அந்த நிலத்துல வந்து வீடு கட்ட முடியல, நிலம் வந்து வாங்குறதுக்கும் வந்து தகராறாகவே இருக்குது, இல்லை புதுசாக வந்து வீடு வாங்குறீங்க, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. மண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அவங்களுமே வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சுத்தமான அகல் விளக்கு புதுசாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அந்த அகல் விளக்கில் விளக்கெண்ணெயை வந்து விட்டுக்கோங்க. விளக்கெண்ணெயை வந்து ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் அப்படின்றது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரத்தை வந்து நம்ம மனசில் வந்து வச்சுக்கணும். அந்த வாமனனை மனசில் வச்சுக்கிட்டு இந்த தீபம் வந்து ஏற்றுங்க. ஏற்றி சொந்த வீடு அமையணும். நீங்கள் எதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், விற்கணும், இந்த மாதிரி வீடு வந்து பாதியில் இருக்குது கட்டணும், இல்லை எங்களோட சொந்த வீட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வாமன அவதாரத்தை மனசில் நினச்சிக்கிட்டு விளக்கெண்ணெயை விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த நாளில் வந்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் வந்து எப்போ வருது நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் இந்த தீபம் வந்து ஏற்றணும். ஸோ அதே மாதிரி இந்த தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வீடு அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இல்லை வே சொந்த வீடு இருந்தும் நீங்கள் வேறு என்ன வாங்குறீங்க அப்படின்னு என்ன நினச்சாலும் ஓகே. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்கணும். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். அக்னி திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா மண்ணுக்கு உரிய திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்காரகன் எனப்படக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இது. ஸோ அதே மாதிரி இந்த வாமனன் அப்படின்றவர் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகத்தையும் அளந்தவர் தான் இந்த வாமன அவதாரம். அதனால் அவருக்கு நினச்சி நம்ம வந்து தீபம் ஏற்றணும். அதே மாதிரி அவருடைய படம் வந்து இருக்கணுமா கட்டாயமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. படம் இல்லைனாலும் பரவாயில்ல, தீபத்துலேயும் வந்து நமக்கு கடவுள் வந்து காட்சி கொடுப்பாரு. அதேமாதிரி உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த டைமில் வந்து பால் பாயாசம் வந்து நெய்வேத்தியமாக வந்து படைங்க. இது மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க, வேறு எதுவுமே பண்ணவே வேணாம். ரொம்பவே சிம்பிளானது. மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திர தண்ணி தான் ஏற்ற போகிறீங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க. பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயசம் வைக்கிறீங்க. வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. இது மட்டும் வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டே வாங்க. கட்டாயமாக வந்து நல்ல வீடு போகக்கூடிய யோகம் வந்து அமையும். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு, இல்லை கஜலட்சுமி விளக்கு அப்படின்னு எது வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் ரெகுலராக வீட்டில் வந்து என்ன விளக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நீங்கள் பூஜைக்கு நீங்கள் சுத்தம் படுத்தும் போது சுத்தம் படுத்திட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு அதுக்கு நல்லா பூ வச்சு ஐந்து ரூபாய் நாணயம், அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கில் வந்து போட்டுட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணணும். ஒரு சின்ன தட்டில் நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வச்சு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த விளக்கையும் அது மேலே வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றணுங்க. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த கட்டாயமாக இந்த விளக்கு இருக்கும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இது இதுக்கு வந்து இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்றவங்க ஒரு அகல் விளக்கு, குபேர விளக்கு எது வேணாலும் இருக்கலாங்க. அந்த விளக்கில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அஞ்சு ரூபாய் நாணயம் அதுலேயும் போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு சின்ன தட்டில் நடுவில் பொட்டு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அந்த தட்டுலேயும் அந்த தட்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து வச்சு அதில் வந்து நம்ம நெய் இல்லை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஏற்றிட்டே வாங்க. இப்போ வந்து விளக்கு இன்றைக்கி தான் கழுவிருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் அதை மறுபடியும் வாஷ் பண்ணி நீங்கள் அதேமாதிரி வந்து பண்ணிக்கோங்க. பூ மட்டும் டெய்லியுமே வந்து மாற்றிக்கோங்க. இந்த இந்த விளக்கு நான் டெய்லியுமே ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். என்ன டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கணும். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக சீக்கிரமாகவே நீங்கள் வீடு வந்து கட்டுவீங்க. ஏன்னா இந்த ஐந்து ரூபாய் அப்படின்றது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போட்டு நம்ம தீபம் ஏற்றுவதனால வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான அல்லது வீடு வந்து போவதற்கான பணிகள் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து சேர்ந்துடும். பணம் வேணும்னாலும் அதுவுமே கட்டாயமாக வந்துடும். இல்லை அங்கே நம்ம போகணும் அப்படின்னாலும் கட்டாயமாக அதை நினச்சிடும். தடங்கள் எல்லாமே தகர்த்தெறியப்படும். மெயினாக இந்த விளக்குக்கு அந்த டைமிங் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் அப்படின்றது கிரகங்களுக்கான நேரம். அதாவது நம்ம நவ கிரகங்களுக்கான நேரம். இந்த நவ கிரகங்களில் இந்த ராகு கேது அப்படின்றது பாவ கிரகம் சொல்லுவோம். இந்த கால டைமில், அதாவது ஆறுலேருந்து ஏழு மணி வரையும் பார்த்திங்கன்னா அந்த பாவ கிரகங்கள் வந்து இருக்காது. மற்ற கிரகங்களான ஞாயிறு, அதாவது சூரிய கிரக சூரியன், திங்கள் சந்திரன், செவ்வாய் செவ்வாய், புதன் புதன், வியாழன் குருக்குரியது, வெள்ளி சுக்கிரன், சனி சனி பகவானுக்குரியது. இந்த மாதிரியான ஏழு கிரகங்கள் மட்டும்தான் இருக்கும். மீதி ரெண்டான ராகு கேது இந்த ரெண்டு கிரகமே வந்து கிடையவே கிடையாது. அதனால தான் இந்த டைமிங் ரொம்ப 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 முக்கியமான டைமிங். இது வந்து ஹோரை நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு நாளைக்குமே இந்த ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கான ஓரை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஓரையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவானுக்குரிய ஓரையாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அப்படின்றது சூரிய பகவானுக்குரிய ஓரை. அதே மாதிரி திங்கள் எடுத்திருக்கும் பொழுது சந்திர பகவானுக்குரிய ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி. செவ்வாய் அப்படின்றது செவ்வாய் பகவான், அதாவது மெயினாக வந்து இந்த செவ்வாய் வீடு நிலம் சம்மந்தப்பட்டது எல்லாமே செவ்வாய்க்குரியது. செவ்வாய் பகவானுக்குரிய அந்த உரை நேரம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹோரை பகவானுக்குரியது. அதனால் ராகு கேது வராது அப்படின்றதுனால கட்டாயமாக இந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நவ கிரகங்களின் அருளை பெற்று பூமி யோகம் உண்டாகும். உங்களுக்கு எந்த பிரச்சனையான பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர்க்கக்கூடிய இரண்டு பரிகாரம் அப்படின்றது ரெண்டுமே மெயினானது. நிறைய பேருக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றின டவுட்ஸ் எதனா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.